மங்காத்தா திரைப்படம், அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம், ஐம்பதாவது படம் அஜித் இது. அந்த வெற்றி எவ்வளோ எவ்வளோ பெரிய வெற்றின்னா, ரஜினி சார் படங்களுக்கு இணையான ஒரு வெற்றியை வந்து அந்த படம் அப்போ அப்போ வந்து அடைஞ்சது. இது வந்து நம்ம அஜித்தை வந்து அப்படியே தூக்கி சொல்லணுன்றதுக்காகலாம் சொல்லலை, உண்மையிலே அந்த படம் வந்து அஜித்துக்கு ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் அந்த படம். அந்த படத்தினுடைய வெற்றியை நான் வந்து என்னுடைய குருவாக நான் நினைக்கிற Superstarrajinikanth அவர்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அவர் வெளிப்படையாக பேட்டி கொடுத்தாரு அஜித். அதே போலத்தான் பில்லா படத்தை வந்து ஒரு தலைவர் ரசிகராக நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட இதை பண்றேன், இது வந்து அவருக்கு நான் செய்யும் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். இப்படி நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். அதே போல ரஜினிக்கு வந்து அவர் மீது மிகப்பெரிய ஒரு அன்பு அஜித் மேல. ஏன்னா ரஜினி வந்து எந்த பின்புலமும் இல்லை, நீங்க பல அவரது கதையை வந்து தெரியாத யாருமே இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் எந்த பின்புலமும் இல்லாம வந்து அந்த உச்சத்துக்கு வந்திருக்காருல்ல, அதே மாதிரி தான் வந்து அஜித்தும். அவரு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல தான் அவர் Rajinikanth பெயரை தன் படங்கள்ல பயன்படுத்தினார். அதன் பிறகு அவரும் ரஜினி பாணிக்கு வந்துட்டார். அது என்ன ரஜினி பாணினா, Rajinikanth வந்து தன்னுடைய படங்களில் பெரும்பாலும் மற்ற அந்த எம்ஜிஆர், சிவாஜி அந்த ரெஃபரன்ஸ் வந்து அதிகமாக வைக்க மாட்டார். நீங்க ஆரம்ப நாளில் பார்த்தீங்கன்னா அந்த பாயும்புலி படத்தில் ஒரு சம்பவம் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் போஸ்டர் எங்க வீட்டு புலி போஸ்டர் வர்ற மாதிரி பாயும்புலி படத்தில் ஒரு காட்சி. அப்போ அவர் எஸ் பி முத்துராமன்கிட்ட கூப்பிட்டு, சார் இந்த போஸ்டர் வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லி அதை எடுக்க சொல்லியிருக்கார். ஏன்னா நான் என்னுடைய அந்த தனிப்பாணியிலே வரேன் சார், யாருடைய பெயரையும் என் புகழுக்காக நான் பயன்படுத்திக்க விரும்பலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ அதன் பிறகு வந்த படங்கள்ல கமல்ஹாசன் பேரை அவர் அதிகமாக உச்சரிப்பார். காரணம், கமல்ஹாசன் அவருக்கு நெருங்கிய நண்பர், சக போட்டியாளர்ன்றதுனால ஒரு ஜாலியான ஒரு ரெஃபரன்ஸா அதை வந்து வச்சிருப்பாரு. எங்காவது ஒரு சில படங்கள்ல சிவாஜி, எம்ஜிஆர் சிவாஜியை வந்து பெருமைப்படுத்துறதுக்காக தர்மத்தின் தலைவர்ல சொல்லுவாரு, அவ்வளோ பெரிய அரண்மனை மாதிரி வீடு, அந்த வீட்டில் ஆங்கில நடிகர் படங்கள் இருக்கும். அப்போ சொல்ல நம்ம இருக்கிறது எங்க தமிழ்நாட்டில், இந்த பக்கம் எம்ஜிஆர் அந்த பக்கம் சிவாஜியை போட்டோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவார். இந்த மாதிரி தான் அவர் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பார். நீங்க அஜித் எடுத்துக்கிட்டா அவரும் வந்து இந்த பாணியை வந்து அவர் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டார் ஒரு கட்டத்துக்கு பிறகு. இப்போ வரைக்கும் அதுல அவர் தனித்துவமா அப்படியே வர்றார். எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டப்னா, இப்போ ஒரு அண்மையில ஒரு ரசிகர் வந்து அஜித் கிட்ட பேசிட்டு அவருடைய மொபைல்ல ஒழிச்ச அந்த ரிங்டோன் இருக்க அதை கேட்டு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி ஆயிட்டு அதை எல்லோரிடமும் பகிர்ந்துகிட்டாரு. அந்த காணொலியையும் அவர் வெளியிட்டு இருந்தார். அது என்னன்னா, அஜித்துடைய பர்சனல் அந்த ரிங்டோன் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஜெயிலர் படத்தின் சூப்பர் டூப்பர் ஹிட் சாங் இருக்க ஹுக்கும், அந்த பாட்டை தான் வந்து அவர் தனது ரிங்டோனா வந்து வச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.